இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா வலசை போதல். அப்படின்னா அதாவது நமக்கு தெரிஞ்சது வந்து பறவைகள், விலங்குகள் தங்களோட வாழ்வாதாரம் மற்றும் தேவைகளுக்காண்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போகிறது தான் வலசை போதல் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ மனிதர்களும் தங்களோட தேவைகளுக்காண்டியும் பல பல பேர் வெளிநாடுகளுக்கு போகிறாங்க, பல பேர் இப்போ வெளியூர் இந்த மாதிரி போகிறாங்க. அதே மாதிரி கீதாரிகளின் வாழ்க்கை முறை இது. அதாவது இந்த கூட்டுக்கு பேர் வந்து வலசைன்னு சொல்கிறது. இதைத்தான் நம்ம இப்போ உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். அதாவது உள்ளக்க வந்து நம்மளோட உணவு, சமைச்சு வைக்கிற உணவு, மித்த பண்டங்கள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்கும். அதாவது வெளியில் வந்து தகரம், சும்மா இது வந்து அடப்புக்காண்டி வச்சுருக்கோம். வெளியில் தகரம் சும்மா பிளெக்ஸை போட்டு கூடு, இது இரும்பு கூடு, ஒரு அடமானம் மாதிரி. அதாவது பக்கத்தில் வந்து ஒரு வீட்டாண்டி போட்டிருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்குறோம். இதுதான் அதாவது குடி தண்ணியிலேருந்து எங்கிட்ட உப்பு, புளி எல்லாமே நமக்கு தேவையான அனைத்து சாமானும் வாங்கி வச்சுக்கிறது. அதாவது இதுக்கு பேர் வந்து வலசைன்னு சொல்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா அரிசி, இதில் வந்து இதில் சாமாங்க, அரிசி, உப்பு, புளி எல்லாம். இதில் மல்லிகை சாமான், குழம்புனா வச்சாச்சு. குழம்பு இருக்குது, மீன் குழம்பு, மீன் பொரிச்சது. இதுதான் வலசை. இதுதான் கீதாரிகளோட வீடுன்னு சொல்லலாம். இதை அங்கே வெளியில் வந்து சமைக்கிற இடம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே ஒரு அதாவது ஆடு வந்து ஒரு இடத்துல கிடக்கும், இந்த குடில் வந்து ஒரு இடத்துல அமைச்சிருப்போம். இந்த குடில் இங்கேருந்து சமைச்சு தான் எடுத்துகிட்டு ஆட்டுக்கு போகணும். இதுதான் ரொட்டேஷன். அப்படியே இதுதான் வாழ்க்கை முறை. நான் வந்து இப்போ சமைச்சு எடுத்துகிட்டு சமைச்சாச்சு. சாப்பாடு எல்லாம் அந்த கழுவி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொண்டு போகணும். கொண்டுட்டு போய் அங்கே கடையில் போய் உங்களை மீட் பண்ணுறேன். அங்கே போய் உங்களுக்கு வந்து அங்கே இப்போ தூங்குற பெட்ரூமை காட்டுறேன் உங்களுக்கு. கடைக்கு வந்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம டென்ட்டு செட் பண்ண போகிறோம். அப்பா எனக்கு கூட தூக்கி வச்சுருங்க. இதுதான் நம்ம வந்து மேற்கூரை. இப்போ இந்த மேற்கூரையை தூக்கி இந்த கட்டிலில் பொருத்த போகிறோம்.
வணக்கம் பாய்.
இந்தா இருக்கு. இதுதான் முட்டு கொடுக்குற கட்டை.
கொசுவலா கொசுவலா
கொசோலையும் இந்த இருக்குது. இங்கிட்டு வாங்க அப்படியே மெதுவா.
விடு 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 விடு. கூடு இந்த கூடு படுக்கிறதோட கூட்டி ஏன் தலைச்சிருவாரு போ. எடு.
அப்போ என்ன சும்மா தூங்க முடியும்? வச்சாச்சு.
அப்படியே இருக்கட்டும். இந்த இதையும் போடணும்.
கொசோலையும் வருதா போட்டுரும்.
புடி புடி குளிக்க போதும். தீர்த்த எந்த பக்கம்?
என்னப்பா புதுசாக இருக்குது கொசோலை?
புது வலை இப்போ தான் வாங்குது.
எப்போ?
கட்டுமாடியிலேருந்து வாங்கி வந்தது இப்போ தான்.
எத்தனை ஓட்டை இது போட்டு, இது போடுறது ஒன்று தான், சும்மா தூங்குறது ஒன்று தான்.
அப்படியே வா ஐயா.
இருந்தாலும் போட்டோம்னா கொஞ்சம் சேஃப்டி, பூச்சி ஓட்டை வராது.
அதுக்கு அது போடுறது. இது பார்த்துச்சுன்னா எது வந்தாலும் இதில் மாட்டி கிடக்கும்.
அது பின்னாடி போயிடுச்சுப்பா ரொம்ப வேலை, முன்னாடி கொஞ்சமாக இருக்குது. அவ்வளோதான், இருக்கிற கேப் எல்லாத்தையும் அடைச்சிடணும். பாருங்க பின்னாடி வந்துருச்சு எல்லா கொசோலையும்.
போதும் போதும் அங்கிட்டு எல்லாம் தரையோட இல்லை.
அவ்வளோதான். அப்படியே உள்ளே போய் அப்படி இந்த பாயை விரித்து அப்படியே தூங்க வேண்டியதுதான்.
இங்கிட்ட ஆடு இருக்குது, அதை அப்படியே ஆட்டையும் பார்த்துக்கலாம். அவ்வளோதான். பாய், குட் நைட். மணி 9 மணி ஆச்சு.
ஒரு பில்லுக்கட்டு, ஒரு வெள்ளாடு, ஒரு நரி.
ஆ.
ஆற்றுல தண்ணி வந்துருச்சு.
ஆ.
அதை கொண்டு அந்த கரை சேர்க்கணும்.
ம்.
நரி வெள்ளாட்டை கடிச்சிடக்கூடாது.
ஆ.
வெள்ளாடு வந்து பில்லையும் தின்றக்கூடாது.
ம்.
அந்த கரை மூணையும் சேர்க்கணும். எப்படி சேர்க்கறது? ஒரே கையில் எல்லாத்தையும் கொண்டு போக முடியாது.
ம்.
அது எப்படி கொண்டு சேர்க்கறது?
அதாவது அக்கறையில் இருக்குது, இக்கரையிலேருந்து அக்கறைக்கு எல்லாத்தையும் கொண்டு போகணும்.
எல்லாத்தையும் கொண்டு போகணும். அந்த கரையில் கொண்டு சேர்க்கணும்.
என்னென்னது என்னென்னது? புல்லுக்கட்டு, ஆடு,
ஒரு நரி.
நரி.
நரி வந்து வெள்ளாட்டை கடிச்சிடக்கூடாது.
ஆமாம்.
வெள்ளாடு பில்லு கட்டை தின்றக்கூடாது.
ம்.
மூணையும் கொண்டு அந்த கரை சேர்க்கணும்.
ம்.
எப்படி கொண்டு போகிறது? அதான் நீங்கள் வந்து அதை அவுக்கணும். எனக்கு என்னென்ன விவரத்தை கேட்கணும். கேட்டு தான் அதை அவுக்கணும். நான் இப்போ வந்து அவுத்துட முடியாது.
இதுக்கு பதில் சொல்லிட்டா என்ன தெரிய?
பதில் சொல்லணும்.
சொல்லிட்டா
அதை சொல்லிட்டா தான் பேச்சு முடிஞ்சுச்சு அதுக்கு.
இது எல்லாம் ரொம்ப பழைய கதை இது. எப்போ எந்த காலத்துல இருந்துக்கிட்டு எந்த வீடு கதை போடுறாங்க? சொல்லவா பதில?
ஆ.
இங்கே இருங்க.
ம்.
முதல்ல புல்லுக்கட்டை தூக்கணும்.
ஆ. சரி.
புல்லுக்கட்டை தூக்கக்கூடாது.
தூக்காங்க நரி கடிச்சிருமா வெள்ளாட்டை?
ஆமாம்.
எப்படி தான்? ம்.
முதல்ல ஆட்டை தூக்கணும்.
சரி.
ஆட்டை தூக்கிட்டு படகுல வச்சுக்கிட்டு அக்கறையில் கொண்டு போய் ஆட்டை விட்டுட்டு வந்துடணும்.
ஆ. சரி.
அடுத்து வந்து ஆட்டை வச்சாச்சா, அதுக்கு அடுத்து
ஆ. ஆ.
நரிய தூக்கணும்.
சரி.
நரியை கொண்டு போய் அங்கே வச்சு விட்டு ஆட்டை மறுபடியும் தலையால் பற்றிட்டு வந்துடணும்.
ஆ. ரைட்டு.
பற்றிட்டு வந்துட்டோமா, மறுபடியும்
ஆ. ஆ.
ஆட்டை இங்கே வச்சுப்புட்டு மறுபடியும் புல்லுக்கட்டை தூக்கிட்டு போகணும்.
ஆ. ரைட்டு.
புல்லுக்கட்டை வச்சாச்சா, அங்கே புல்லுக்கட்டையும் நரியையும் ஒன்றா இருக்குது.
ஆ. ஆமாம்.
இப்போ புல்லுக்கட்டை நரி திங்காது, ஆடு அனாமத்தான் இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
அப்போ ஆட்டை ஒரு மூச்சு போய் ஆட்டை பிடிச்சிக்காந்து மறுபடியும் இங்கிட்டு அக்கறைக்கு சேர்த்துடலாம்.
ம். ஆ. ஆமாம், அக்கறை கொண்டு போகணும்.
எப்படி கரெக்டு.
ஆமாம், வெள்ளாட்டை 2 தரம் தூக்கணும். அதான்
இது ஒரு விடுகதை, இது ஒரு ஐயோ ஐயோ.
விடுகதை தான். அப்புறம் கதைனா எல்லாம் கதை தான்.
சரி, வேற வேற.
வேறு என்ன, நரி நரி அதே நரி தான்.
அதே நரியா மறுபடியும்?
ஆமாம். ஒருத்தன் குருதை வளர்த்துருக்கான்.
ஆ
குருதையை கொண்டு போய் செக்கில் கட்டி போட்டான்.
ஆ ஆ
அவன் செக்கு என்ன ஆடுற செக்கு அதில் காட்டினோடனே இவன் வந்திருக்கான்.
ஆ ஆ
அந்த குருதைக்காரன் குட்டி போடுறதுங்க குருதையை தூக்கிட்டு போயிட்டான்.
ஆ
குருதையை செக்குக்காரன் வந்து பார்த்துருக்கான். செக்குக்கிட்ட கிடந்திருக்கு குட்டி, தூக்கிட்டு போயிட்டான்.
ஆ ஆ
குருதையை அங்கனே போட்டுட்டு.
ம்
அப்போ என்னடான்னு சொல்லி அதோட குட்டியை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு செக்குக்காரன் வீட்டுக்கு போக, செக்குக்காரன் சொல்லியிருக்கான், என் செக்கு தான் குட்டி ஓடிச்சு.
ம் ஆ செக்கு.
ஆமாம்.
ம்
அவன் சொல்லியிருக்கான், என் குருதையில பால கட்டி போட்டிருந்தேன், குருதையை ஏன்யா கொண்டு செக்கில் கட்டினேன், ஏன் செக்கு போட்டுச்சு.
ம்
அப்போ இப்படி ரெண்டு பேர் செக்கு எப்படி குட்டி போடும், போடாதுல்ல.
ம். செக்கு எப்படி குட்டி போடும்? ம். அவன் அந்த குதிரை குட்டி ஆட்டையை போடுறதுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கான்.
ஆமாம். அதோட என்னடான்னு சொல்லிட்டு சரி பஞ்சாயம் பேசுவான், பஞ்சாயம் பேசினா தான் தீர்ப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு குதிரைக்காரன் வந்து அதோட குதிரையை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான்.
ம் ம்
அவன் செக்குக்காரன் வந்து குட்டியை கொண்டு செக்குக்காரன் போட்டிருக்கான் இங்கே வீட்டில்.
ம்
அப்போ அந்த குதிரைக்காரன் வந்திருக்கான். திருப்பி குதிரையை கொண்டு கட்டி போட்டு இப்படி குறுக்கு வழியில் வரும்போது நரி என்னென்ன வேகமாக போறிய அப்படின்னு மறிச்சுக்கிட்டு கேட்டிருக்கு.
ம் ம் ம்.
இல்லைண்ணே ஒரு பஞ்சாயம் அது இன்றைக்கி அந்த பஞ்சாயத்துக்கு தான் போய்க்கிருக்கேன்.
யார் நரி பஞ்சாயத்துறாளோ?
இல்லை இல்லை இப்போ சொல்கிறேன் அந்த மாதிரி நரிக்கிட்ட சொல்கிறேன்.
ம்
என்னண்ணே நரி அந்த மாதிரி போகிறேண்ணே ஒரு பஞ்சாயம் ஒன்று அதுக்கு தான் போகிறேன் அந்த ஊருக்கு அப்படின்னு சொல்ல.
ம்
அப்படி என்னென்ன பஞ்சாயம் நான் வந்து தீர்க்கிறேண்ணே அந்த பஞ்சாயத்தை சொல்லு அப்படின்னு நரி கேட்குது.
ம் ம்
அப்போ நரி கேட்டோடனே அப்போ சொல்லியிருக்கான், அந்த மாதிரிக்கில செக்கில் கொண்டு குதிரையை கட்டி போட்டிருந்தேன், குதிரை குட்டியை போட்டுருச்சு, செக்குக்காரன் தூக்கிட்டு போயிட்டான்.
ம் ம்
அப்போ அவன் என்ன சொல்கிறான், செக்கு தான் போட்டுச்சுன்னு சொல்கிறான், ஏன் குதிரை போட்டது குட்டி, இதுதான் பஞ்சாயம், வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம்.
அந்த பஞ்சாயம் தானே நான் வந்து தீர்க்கிறேன், நீ போய் அந்த ஊரில் கிடக்கிற நாயை பூரா கட்ட சொல்லிடு, நான் வரேன் ஒரு 10 மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டான் சொல்லியிருக்காப்புல.
ஆ. யார்?
யார்? நரி.
ஆ.
அதோட ஊரே நரி வருஞ்சனோடனே ஊரே திரண்டு இருக்கு பஞ்சாயத்துக்கு.
நரி எப்பட்றா பஞ்சாயம் சொல்லணும்னு.
நரி எப்பட்றா பஞ்சாயத்துக்கு வருதுன்னா பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு.
ம்
அதோட இங்கே 10 மணிக்கு வருது, 11 மணிக்கு வந்தாக்கா 12 மணி ஆயிடுச்சு.
ஆ.
அப்போ ஊருக்கெல்லாம் ஒழுங்கனம் போட்டு 12 மணிக்கு வந்தோடனே அப்போ கேட்டிருக்கேன் அந்த செக்குக்காரன், என்னென்ன இவ்வளோ லேட்டாக வரையில எப்படி பஞ்சாயம் பேசுறது
ம். ஆ. ஆ.
அப்போ வந்து சொல்லியிருக்காங்க, ஏன்னா நிறைய கருங்கடலில் தீ பிடிச்சிருச்சு, அதை அமர்த்திட்டு வரதான் இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு.
ம். ஆ. ம்.
கருங்கடலை எப்படி தீ பிடிக்கும்னு அந்த செக்குக்காரன் கேட்டிருக்கான்.
ம். ஓ.
கருங்கடலில் தீ பிடிக்காதுல, செக்கு எப்படி குட்டி ஓடிச்சு?
ம்.
அதோட செக்குக்காரன்ட்ட குட்டியை விடு, குருதக்காரன்ட்ட குட்டியை விடு, அதோட பஞ்சாயம் முடிஞ்சுச்சு.
ம்.
கருங்கடல் தீ பிடிக்கவும் செய்யலை, செக்கும் குட்டி ஓடலை,
ம். அவ்வளோதான்.
அதோட கொண்டு போயிட்டான்.
இது ஒரு கதை.
இது ஒரு கதை.
நல்ல கதை.
செக்குக்காரன் போயிட்டான், குட்டியை கொடுத்துட்டு அதோட சும்மா.
சரி சரி, தூங்குங்க. இன்னைக்கு போதும்.